சாரதிகளுக்கான மகிழ்ச்சி செய்தி. காதலை ஏற்கவில்லை, மாணவியின் படத்தை நிர்வாணமாக்கி இணையத்தில் பரப்பிய மாணவன். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்ய யூனியன் பே. என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், அவர்கள் மேல் கை வைக்காதீர்கள், தவெக தலைவர் விஜய் காணொலி. கெகல் பத்தர பத்மேவுக்கு சொந்தமான துப்பாக்கியுடன் இருவர் கைது. அர்ஜுனாவை எதிர்க்கட்சித் தலைவராக்குங்கள், விமல் வீரவன்ச அறிவிப்பு. செப்டம்பரில் பணவீக்கம் அதிகரிப்பு. அமீரகத்தில் அக்டோபர் மாதத்திற்கான பெட்ரோல் டீசல் விலை வெளியீடு. விசிட் விசாக்களில் மாற்றங்களை அறிவித்து அமீரகம் ஸ்பான்சர்களுக்கான குறைந்தபட்ச சம்பள தேவை நிர்ணயம். தொடர்பான விரிவான செய்திகள். புதுப்பித்தல் செயல்பாட்டின் போது வழங்கப்படும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் இன்று முதல் நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தால் வழங்கப்படும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இது இன்று முதல் ஒரு முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்படும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. புதுப்பித்தல் செயல்பாட்டின் போது தற்போதுள்ள சாரதி அனுமதி பத்திரத்தில் எந்த மாற்றங்களும் தேவையில்லை என்றால் தற்காலிக அனுமதி பத்திரத்தை நுகேகொடையில் உள்ள போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தில் நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களுக்கான விண்ணப்பதாரர்கள் இனி வெரகரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்றும் திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. பாடசாலை மாணவியின் புகைப்படத்தை நிர்வாண படத்துடன் இணைத்து இணையத்தில் பரப்பியதாக 18 வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவன் ஒருவன் காலி மேலதிக நீதவான் மகேஷிகா விஜயதுங்க முன் ஆஜர்படுத்தப்பட்டு ரூபாய் 2 லட்சம் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டான். விடுவிக்கப்பட்ட மாணவன் அவனது தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டான். பாதிக்கப்பட்டவரை துன்புறுத்தவோ அல்லது செல்வாக்கு செலுத்தவோ கூடாது என்று நீதவான் கடுமையாக எச்சரித்தார். மாணவியின் தோழி தனது மூத்த சகோதரனுக்கு தனது படம் இணையத்தில் பகிரப்பட்டதாக தெரிவித்த போது இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அவரது சகோதரர் உடனடியாக காலி சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவில் புகார் அளித்தார். விசாரணையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்திய போது மாணவன் மாணவியை ஒரு தலைபட்சமாக காதலித்தமை தெரிய வந்துள்ளது. சிறுவன் சிறுமியை காதல் ரீதியாக பின்தொடர்ந்ததாகவும் மாணவி காதலை ஏற்காது நிராகரித்துள்ளார். அதனால் கோபமடைந்து மாணவன் மாணவியின் முகத்தை ஒரு நிர்வாண புகைப்படத்துடன் டிஜிட்டல் முறையில் இணைத்து ஆன்லைனில் பதிவேற்றியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் காலியில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெண்கள் பணியகத்தின் பொறுப்பதிகாரி IP Kayani மற்றும் சார்ஜன் பிரியந்த ஆகியோர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான பயணச்சீட்டுகளை யூனியன் பே ஊடாக பணத்தை செலுத்தி முன்பதிவு செய்யும் வசதியை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனமானது யூனியன் பே இன்டர்நேஷனல் மற்றும் இலங்கை மத்திய வங்கி ஆகியவற்றுடன் இணைந்து இந்த புதிய முறைமையை அறிமுகப்படுத்தியுள்ளது. யூனியன் பே பணத்தை செலுத்தவும் பணத்தை பரிவர்த்தனை செய்யவும் சீனாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட சர்வதேச அட்டை ஒன்று ஆகும். இந்த புதிய முறைமை இணையவழி கட்டண முறைமைகளை விரைவுபடுத்துவதோடு சீன பயணிகளுக்கு அதிக வசதிகளை வழங்குகின்றது. இது வளர்ந்து வரும் டிஜிட்டல் முறைமையை மேலும் பலப்படுத்துகின்றது. இதனால் பயணிகள் தங்களது விமான பயணச்சீட்டுகளை இலகுவாக முன்பதிவு செய்து கொள்ள முடியும். தமிழகத்தில் கரூரின் தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் சம்பவத்திற்கு அரசியல் பிரமுகர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை தெரிவித்து வரும் நிலையில் தவெக தலைவர் விஜய் இன்னும் அங்கு செல்லவில்லை என கூறப்படுகின்றது. இந்நிலையில் பதற்றத்தை தணிக்கவே தான் அங்கு செல்லவில்லை என தவெக தலைவர் விஜய் தற்போது காணொலி வெளியிட்டுள்ளார். தமிழக முதலமைச்சரே, என்னை என்ன வேணுமானாலும் பண்ணுங்க, அவங்க மேல கை வைக்காதீங்க என உருக்கமாக கூறியுள்ளார். அதோடு இந்த சம்பவத்திற்கு ஆழ்ந்த துயரத்தையும் அவர் வெளியிட்டுள்ளார். என் வாழ்க்கையில் இதுபோன்ற சூழ்நிலையை சந்தித்ததில்லை, நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது, மனது முழுக்க வலிக்கின்றது என்றும் தெரிவித்துள்ளார்.
மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களாக பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
தற்போது போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலை சேர்ந்த கெகல் பத்தர பத்மே என்பவருக்கு சொந்தமான துப்பாக்கியை வைத்திருந்த 2 சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் ஜாயல வெலிகம்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் 24 முதல் 38 வயதிற்குட்பட்டவர்கள். இந்தோனேஷியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேஷிய போலீசாரால் 7 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கெகல் பத்தர பத்மே, கொமாண்டோ சலிந்து மற்றும் பாணந்துர நிலங்க உள்ளிட்ட 6 பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் கடந்த ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி கைது செய்யப்பட்டது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலில் இருந்து பெக்கோ சமனின் மனைவி ஆகஸ்ட் 29ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதை அடுத்து தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து கெகல் பாத்தர பத்மே உள்ளிட்ட 5 பேர் கொண்ட பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதை அடுத்து அவர்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் விசாரணையின் போது கெகல் பத்தர பத்மே என்பவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை எதிர்க்கட்சித் தலைவராக்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் விமல் வீரவன்ச கோரிக்கை விடுத்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றினால் நேற்றைய தினம் இரவு நடத்திய அரசியல் நிகழ்ச்சியின் பொழுது ஓரின சேர்க்கையாளர்களை இலங்கையின் சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கு ஈர்ப்பது தொடர்பில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கின்ற பொழுது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியிருப்பதாவது, நாட்டின் பொது பிரச்சனையை பேசுபவர் எந்த இனத்தை சேர்ந்தவராக இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா எல்லாவித பொது பிரச்சனைகளையும் பேசுவதனால் அவரை எதிர்க்கட்சி தலைவராக்குங்கள் என்றும் குறிப்பிட்டார். கொழும்பு நுகர்வோர் விலைச்சூட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து 1.2 வீதத்துடன் ஒப்பிடுகையில் செப்டம்பர் மாதம் 1.5 வீதமாக அதிகரித்துள்ளது என தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் அறிவித்துள்ளது. செப்டம்பர் மாதத்தில் உணவு பணவீக்கமே முதன்மை பணவீக்கம் உயர்வுக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. அதன்படி ஆகஸ்ட் மாதம் 2% இருந்த உணவு பணவீக்கம் செப்டம்பர் மாதம் 2.9% அதிகரித்துள்ளது. அதே நேரம் உணவில்லா பணவீக்கம் சற்று உயர்ந்துள்ளது. ஆகஸ்ட் மாதம் 0.8 வீதமாக இருந்த உணவல்லா பணவீக்கம் செப்டம்பர் மாதத்தில் 0.7 வீதமாக குறைவடைந்துள்ளது. நாளை அக்டோபர் மாதம் தொடங்கவிருக்கும் நிலையில் ஐக்கிய அரபு அமீரகம் இன்றைய தினம் அக்டோபர் மாதத்திற்கான பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட எரிபொருள் விலையை அறிவித்துள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி அமலுக்கு வரும் திருத்தப்பட்ட விலைகள் செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது சற்று அதிகரிப்பை காட்டுகின்றன. புதிய எரிபொருளின் விலைகளாக சூப்பர் 98 பெட்ரோல் 2.77 திர்ஹம்ஸ், செப்டம்பர் 2.70 திர்ஹம்ஸாக இருந்தது. சிறப்பு 95 பெட்ரோல் 2.66 திர்ஹம், செப்டம்பரில் 2.58 திர்ஹம்ஸாக இருந்தது. E+ 91 petrol 2.58 திர்ஹம்ஸாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் எரிபொருள் விலைகளாக ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்பட்ட சரிவுக்கு பிறகு செப்டம்பரில் சற்று உயர்ந்தன. தற்பொழுது மீண்டும் விலையானது சற்று உயர்த்தப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய அரபு அமீரகம் அதன் விசிட் விசா மற்றும் ரெசிடென்சி விதிமுறைகளில் தொடர்ச்சியான முக்கிய புதுப்பிப்புகளை அறிவித்துள்ளது. அவற்றில் 4 புதிய விசா வகைகளை அறிமுகப்படுத்துவது மற்றும் ஏற்கனவே உள்ள பல அனுமதிகளுக்கான திருத்தப்பட்ட நிபந்தனைகளை வெளியிடுவது ஆகியவை அடங்குகின்றது. அதாவது வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துதல், உலகளாவிய திறமைசாலிகளை ஈர்த்தல் மற்றும் பொருளாதார பன்முகத்தன்மையை ஆதரித்தல் ஆகியவற்றின் ஒரு பகுதியாக அமீரகத்தின் அடையாளம், குடியுரிமை, சுங்கம் மற்றும் துறைமுக பாதுகாப்புக்கான கூட்டாட்சி ஆணையத்தால் இந்த மாற்றங்கள் இன்று திங்களன்று வெளியிடப்பட்டதாக அறிக்கைகள் கூறுகின்றன. புதிய விசிட் விசா வகைகள் அமீரகத்தில் தற்போது செயற்கை நுண்ணறிவு, பொழுதுபோக்கு நிகழ்வுகள், குரூஸ் கப்பல்கள் மற்றும் ஓய்வு கப்பல்கள் ஆகியவற்றில் நிபுணர்களை இலக்காக கொண்டு 4 புதிய விசிட் விசா வகைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பிரிவுகள் திறமையான நிபுணர்களை ஈர்க்கவும் நாட்டின் வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுலா துறைகளை ஆதரிக்கவும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இத்துடன் யாழ் டிவியின் இன்றைய செய்திகள் நிறைவு காண்கின்றன. நன்றி.